மதி கணக்கை கண்டுபிடித்தான். மதிக்கு கணக்கு பாடம் என்றாலே கொஞ்சம் சலிப்புதான். எண்களும் சூத்திரங்களும் புத்தகத்தில் மட்டும் இருப்பதாகவே அவன் நினைத்தான். ஒரு நாள் காலை பல் துலக்கிக் கொண்டிருந்தபோது திடீரென குழாயில் தண்ணீர் வருவது நின்றது. தண்ணீர் வரவில்லை என்று கத்தினான். அவன் சத்தம் கேட்டு அவனுடைய தாத்தா தோட்டத்திலிருந்து வந்தார். என்ன மதி, என்ன ஆச்சு என்றார். தாத்தா, தண்ணீர் தீர்ந்துவிட்டது என்று மதி சினுங்கினான். தாத்தா வீட்டின் மேல்புறத்தை காட்டி, மேலே உள்ள தொட்டியில் தண்ணீர் தீர்ந்திருக்கும், வா பார்க்கலாம் என்றார். மதி கேட்டான், தாத்தா, அந்த தொட்டியில் எவ்வளவு தண்ணீர் பிடிக்கும்? தாத்தா சிரித்துக்கொண்டே, நீயே சொல்லேன். உன் கணக்கு பாடத்தில் கன அளவு பற்றி படித்திருக்கிறாயே, அதை பயன்படுத்தி இதை கண்டுபிடிக்கலாம் என்றார். இருவரும் ஒரு அளவிடும் நாடாவை எடுத்துக்கொண்டு மேலே சென்றனர். தொட்டி ஒரு உருளை வடிவில் இருந்தது. முதலில் இதன் உயரத்தையும் ஆரத்தையும் அளவிடு என்றார் தாத்தா. மதியும் தாத்தாவும் சேர்ந்து தொட்டியின் உயரத்தையும் அதன் விட்டத்தையும் அளந்தனர். மதிக்கு திடீரென பாடப்புத்தகத்தில் உள்ள சூத்திரம் நினைவுக்கு வந்தது. உருளையின் கன அளவு சமன் பை ஆர் வர்க்கம் ஹெச். அவன் உற்சாகமாக ஒரு குறிப்பேட்டை எடுத்து வந்து அளந்த எண்களை அந்த சூத்திரத்தில் பயன்படுத்தினான். தாத்தா, கண்டுபிடித்து விட்டேன். நமது தொட்டியின் கன அளவு ஐந்து கனமீட்டர் என்று கூவினான். தாத்தா, சிறப்பு. ஒரு கனமீட்டர் என்பது ஆயிரம் லிட்டர். அப்படியானால் நமது தொட்டியில் ஐயாயிரம் லிட்டர் தண்ணீர் பிடிக்கும் என்றார். மதி ஆச்சரியப்பட்டான். மாலையில் இருவரும் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தனர். அங்கே இருந்த பெரிய புளிய மரத்தை பார்த்த மதி, தாத்தா, தொட்டி சரியான வடிவத்தில் இருந்ததால் அளந்துவிட்டோம். இந்த மரத்தின் கன அளவை எப்படி தெரிந்து கொள்வது என்று கேட்டான். தாத்தா விளக்கினார், மரம் ஒரு சரியான உருளை இல்லைதான். ஆனால் அதன் அடிமரம் ஏறக்குறைய ஒரு உருளை போல இருக்கிறது. எனவே நாம் அதன் கன அளவை தோராயமாக கணக்கிடலாம். இது மரத்தின் மதிப்பை அறிய உதவும். இந்த முறை அவர்கள் ஒரு கயிற்றை பயன்படுத்தி மரத்தின் சுற்றளவை அளந்தனர். பின்னர் அதன் உயரத்தையும் தோராயமாக அளந்தனர். சுற்றளவிலிருந்து ஆரத்தை கண்டுபிடித்து மதி மீண்டும் அதே சூத்திரத்தை பயன்படுத்தினான். மரத்தின் கன அளவையும் கணக்கிட்டபோது மதிக்கு கணக்கு பாடம் எவ்வளவு முக்கியமானது என்று புரிந்தது. அது வெறும் எண்கள் அல்ல, நம்மை சுற்றியுள்ள உலகத்தை புரிந்து கொள்ள உதவும் ஒரு கருவி என்பதை உணர்ந்தான். அன்று முதல் மதிக்கு கணக்கு மிகவும் பிடித்த பாடமாகிவிட்டது.